தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரச நீதிமன்ற ஆலோசகராக மஜீத் அல் ஃபயாத் நியமனம். அரச உத்தரவின் பேரில் மன்னர் சல்மான் மஜீத் அல் ஃபயாதை சவுதி அரச நீதிமன்ற ஆலோசகராக நியமித்தார். கிங் ஃபைசல் சிறப்பு மருத்துவமனையின் நிர்வாக பொது மேற்பார்வையாளரான அவர் 1990இல் கிங் சவுத் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பட்டம் பெற்றவர் மற்றும் விரிவான மருத்துவ கல்வி மற்றும் நிர்வாக அனுபவம் பெற்றவர். 2017இல் கிங் ஃபைசல் மருத்துவமனையின் நிர்வாக பதவிக்கு நியமிக்கப்பட்ட அவர் சவுதி சுகாதாரத்துறையின் சீர்திருத்தங்களில் முக்கிய பங்கு வகித்து அங்கீகாரம் பெற்றுள்ளார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.85. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.11. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 85.69. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 300.40. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.17 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 379 ரியால்கள், ஒரு பவுன் 3032 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 9020 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 72,160க்கும் விற்கப்படுகிறது.